ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் என்ன சொல்லியிருக்காரு அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்தியா சூப்பர் எயிட்டில் செலக்ட் ஆகி ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆப்கானிஸ்தானோட தான் நேற்று ப்ளே பண்ணாங்க. நம்ம இந்தியன் டீம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. முகமது சிராஜுக்கு பதிலாக குல்தீப் யாதவ் உள்ளே வந்திருந்தார். இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. வழக்கம் போல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் Rohit Sharma அண்ட் Virat Kohli பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. Rohit Sharma பார்த்தீங்கன்னா எட்டு ரன்னில் அவுட் ஆயிருப்பார். ஃபசல் பருக்கி அவர் விக்கெட் எடுத்திருப்பாரு. Virat Kohli இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. இருபத்தி நாலு பால்ல இருபத்தி நாலு ரன் அடிச்சு ரஷீத் கான் பவுலிங்கில் அவுட் ஆயிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா இருபது ரன்னில் அவுட் ஆயிருவார். எதிர்பார்த்த சிவம் டூபேயும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் சரியாக விளையாட மாட்டார். ஏழு பால்ல பத்து ரன் அடிச்சு அவரும் அவுட் ஆக சூரியகுமார் யாதவ் அண்ட் ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் இடையில பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ரன்ஸுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் அருமையாக கொண்டுட்டு போனாங்க. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இருபத்தி எட்டு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. அஞ்சு ஃபோர் மூணு சிக்ஸ்னு வேற லெவலில் ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இருபத்தி நாலு பால்ல முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு. அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன் அடிக்க ஜடேஜா பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பில் ஃபர்ஸ்ட் ரன்னை பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஏழு ரன் அவுட் ஆயிருப்பார். ஃபைனலாக இந்தியா இருபது ஓவரில் நூற்றி எண்பத்தோரு ரன் அடிச்சிருந்தாங்க. எட்டு விக்கெட் இழந்து. ஆப்கானிஸ்தானுக்கு டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் தான் கொடுத்துருந்தாங்க. ஆப்கானிஸ்தானோட பவுலர்ஸில் ரஷீத் கான் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஃபசல் மூணு விக்கெட்டும் எடுத்திருந்தார். இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரஹ்மதுல்லா குர்பாஸ் அண்ட் அஸ்மதுல்லா இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாரு. குர்பாஸா பதினோரு ரன்லேயே அவுட் ஆகிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் அந்த அளவுக்கு பெருசாக ரன் ஸ்கோர் பண்ணல. அஸ்மதுல்லா ஒமர்சாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு. ஜார்டன் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரன் அடிச்சிருந்தார். ஃபைனலாக ஆப்கானிஸ்தான் இருபது ஓவரில் நூற்றி முப்பத்தி நாலு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இந்தியா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் வேற லெவலில் வின் பண்ணிட்டாங்க. இந்தியன் டீமோட பவுலர்ஸில் ஜஸ்பிரீத் பும்ரா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அர்ஷ்தீப் சிங் மூணு விக்கெட்டும் குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஜடேஜா பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப்பில் தன்னோட ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்திருந்தாரு. இப்போ சூரியகுமார் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, எனக்கு ஏழுலேருந்து பதினஞ்சு மிடில் ஓவர்களில் பேட்டிங் ஆடுவது ரொம்ப பிடிக்கும். அந்த சமயத்தில் எதிரணியின் பவுலர்கள் ரன்னை கட்டுப்படுத்த தான் நினைப்பார்கள். ஆனால் அந்த சமயத்தில் நான் சிறப்பாக ஆடுவதில் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.